ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் பஜ்ஜி செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே நம்ம ஒரு சூப்பரான ஒரு சாஸும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சிக்கனை நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சிக்கனோடைய நெஞ்சு கறியாக வாங்கி வச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி நீள நீளமாக இப்படி வெட்டியாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் தயிர், இது தேவையான அளவு உப்பு, ஒரு பாதி லெமனை புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுருவோம். நான் முதல்ல மறந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வெட்டி வச்சு கழுவி வச்சுருக்கக்கூடிய கறியை இதில் சேர்த்துருவோம். எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. நான் இதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்போட கொஞ்சம் கூட அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், இப்போ கொஞ்சமாக உப்பு, மசாலாவுக்கு தேவையான அளவு தான், கொஞ்சமாக காயத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பஜ்ஜிக்கு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதும். நம்ம ஊற வச்ச சிக்கன் நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக ஊறிட்டு ஒரு ட்ரிப் லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் ஒரு சிக்கன் எடுத்து எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அடுப்பின் ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். அப்போ தான் சிக்கன் உள்ளே வர நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. ரொம்ப அதிகமாக தீ வச்சிட்டோம்னா அன்றைக்கி மேலே நல்லா வெந்து கரிஞ்சிரும், உள்ளே சரியாக வேகாமல் இருந்துடும். உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. இது இன்னொரு பக்கம் அப்படி பிரட்டி போட்டுக்கலாம்.
இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தீ கொஞ்சம் அதிகமாகிட்டால் கூட மேலே நல்லா கரிஞ்ச மாதிரி ஆயிரும், உள்ளே வேகாமல் போயிடும். ஆனால் சிக்கன் நல்லா உள்ளே வேகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். சைடு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி கடலை மாவில் நல்லா டிக் பண்ணி இதில் போட்டுருவோம். இப்போ இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் ரெண்டு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு சாஸ் ஒன்று ரெடி பண்ணிடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். சிக்கன் பச்சி பொரிச்ச அந்த எண்ணெயவே இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நான் ஒரு 10 பல் போல் பூண்டு எடுத்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். பூண்டு நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் இஞ்சியே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதை போட்டுடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இஞ்சிலையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். நான் ஒரு தக்காளியும் 2 வத்தலையும் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய சிக்கன் பஜ்ஜியும் நல்லா சூப்பரான ஒரு சாஸும் ரெடி ஆகிட்டு உள்ளே வர நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். இந்த சாஸோட டிக் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.